மிதுன ராசி அன்பர்களுக்கு தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் பதினாலாம் தேதி பிறந்துருச்சு. சித்திரை மாதம் தமிழ் புத்தாண்டு தமிழர்களால் மிகவும் விமர்சையாக கொண்டாடப்படுகிற ஒரு விசேஷம். இந்த புத்தாண்டுல உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் உண்டாக போகுது? இந்த மிதுன ராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில இந்த புத்தாண்டுல ஏதாவது முன்னேற்றம் பெருக்குமா, இல்ல இருக்கிற காலகட்டம் கஷ்டங்கள் அப்படியே தொடருமா அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களோட மனதுல ஓடிட்டு இருக்கும். உங்களோட அனைத்து கேள்விகளுக்குமே பதில் தரும் வகையில் இந்த பதிவு அமையும். இந்த புத்தாண்டு உங்களுக்கு ஏற்றம் தரும் புத்தாண்டா இருக்குமா? எந்த விஷயத்துல எல்லாம் நீங்க ரொம்பவுமே கவனமா இருக்கணும்? எந்த இறைவத்தை வழிபடுவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில நீங்க முன்னேற்றத்தை அடைய முடியும்? இது பத்தின முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் பதினாலாம் தேதி நடைபெற்றுச்சு. சித்திரை பிறந்த இந்த காலகட்டத்துல தமிழ் வருடத்துல சித்திரை பிறப்பு அப்படிங்கிறது பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இடைக்காடர் எனும் சித்தரால் உருவாக்கப்பட்டது. தமிழ் வருடங்களில் அறுபது ஆண்டுகளில் இது முப்பத்தி எட்டாவது ஆண்டா வரக்கூடியது தாங்க விசுவாவசு வருடம். இந்த விசுவாவசு வருடம் ஏப்ரல் பதினாலாம் தேதி சுவாதி நட்சத்திரத்துல இந்த வருடம் தொடங்கியிருக்கு. இந்த ஆண்டு கண்டிப்பாகவே பனிரெண்டு ராசிகளுக்குமே ஒருவித தாக்கம் இருக்கும். அது என்ன மாதிரியான தாக்கம், மகத்துவம் வாய்ந்ததா இருக்குமா இல்லையா? அந்த வகையில இந்த தமிழ் புத்தாண்டு மிதுன ராசி அன்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன, யோகங்கள் என்ன, இது குறித்து நாம விரிவா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மிதுன ராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுமே தீர நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் யாரு அப்படின்னாலும் அந்த தெய்வத்தை நீங்க எப்படி வழிபடணும் அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் உங்களோட குல தெய்வம் அல்லது உங்களோட இஷ்ட தெய்வம். நீங்க செவ்வாய்க்கிழமையில் இந்த வழிபாடை மேற்கொள்வதன் மூலம் இந்த குல தெய்வ வழிபாடு உங்களை காத்தருளும். வியாழக்கிழமையில விரதம் இருந்து சித்தர்களை வழிபாடு செய்வதன் மூலம் உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது இந்த வருடம் அபரிவிதமா அமையும். உங்களோட குலதெய்வம் என்ன சாமி அப்படிங்கிறதுமே நம்மளோட கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அதே போல உங்களோட இஷ்ட தெய்வம் யாரு அப்படிங்கிறதுமே கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. உங்களோட குல தெய்வத்தின் அருளால் மிதுன ராசி அன்பர்களுக்கு உங்களோட வாழ்க்கையில இதுவரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்து இனி வரக்கூடிய காலகட்டங்கள்ல நன்மை உண்டாக வாழ்த்துக்களையும் இறைவனிடம் உங்களுக்காக நாங்க பிரார்த்தனையும் செய்கிறோம். குல தெய்வ வழிபாட்டால் மிதுன ராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில வளம் நிறைந்த நாட்களுக்கான வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். சரி வாங்க, நாம இந்த சித்திரையில உங்களுக்கு உண்டாகக்கூடிய கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கறத பார்க்கலாம். மிதுனம் ராசி, இதுல மிருகசீரிடம் மூன்று நான்காம் பாதங்களும், புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்களும், திருவாதிரை இந்த மூன்று நட்சத்திரங்களுமே அடங்கியிருக்கு.
இவங்க எப்பவுமே பிறர் நலன் பேணும் குணம் கொண்டவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. மிதுன ராசி அன்பர்கள் கிட்ட எண்ணற்ற குண நலங்கள் சிறப்பானதா இருக்கும். புதன் பகவான ராசி அதிபதியா கொண்டது மிதுன ராசி. இந்த ராசியில பிறந்தவங்க எப்பொழுதுமே எதையாவது ஒரு விஷயத்த சிந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த சிந்தனைகளை செயல்படுத்தணும் அப்படிங்கிற எண்ணம் ஆழ்மையா இருக்கும். ஆழ்ந்த சிந்தனையுடையவங்க அப்படிங்கிறதுனாலயே மத்தவங்களுக்கு அறிவுரை கூறக்கூடிய நபர்களா நீங்க இருப்பீங்க. அது மட்டும் இல்லாம சூழ்நிலைக்கு தகுந்தது போல உங்களுடைய குணத்தை மாற்றிக்கொள்ளக்கூடிய நபர்களாகவும் நீங்க இருப்பீங்க. உங்க கூட நெருங்கி பழகுறவங்களுக்கு மட்டும்தான் உங்களை பத்தி புரிதல் எளிமையா இருக்கும். அதே சமயத்துல எளிதில மாறக்கூடியவங்களாவும் நீங்க இருப்பீங்க. யாருக்கும் அடிபணியாத தன்மை உங்ககிட்ட இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலுமே அதை அந்த பிரச்சனையில துல்லியமா செயல்பட்டு பிரச்சனைக்கு நீதி வழங்கக்கூடிய நபர்களா இருப்பீங்க. குறிப்பா இந்த மிதுன ராசியை சேர்ந்தவங்க எப்பொழுதுமே பம்பரம் போல சுழன்று வேலை செய்யக்கூடிய நபர்கள். எப்பொழுதுமே சோம்பேறித்தனமா இருக்க விரும்பவே மாட்டீங்க. ஆனாலும் உங்களை இந்த சனி பெயர்ச்சி நடைபெறும் பொழுது கொஞ்சம் சோம்பலான நபர்களா பார்க்க முடியும். அப்படி பாக்குறவங்க ஆச்சரியப்படுவாங்க, இப்படி சுத்தி சுத்தி பம்பரம் போல சுழன்று வேலை செஞ்சு இவங்களா இந்த மாதிரி சோம்பேறித்தனமா இருக்காங்க அப்படிங்கிறதையுமே மத்தவங்க உங்களுக்கு சொல்லி நீங்க கேட்கிற மாதிரி இது இருக்கும். இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் மிருகசீரிடம், திருவாதிரை மற்றும் புனர்பூசம் உங்கள் மூணு பேருக்குமே எப்படி பலன்கள் இருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஜாதக ரீதியா இருக்கிற அனைத்து பிரச்சனைகளும் தீர உங்களுக்கு எளிய முறையில தீர்வுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தா, நான் சொல்ற போன் நம்பருக்கு நீங்க போன் பண்ணியே ஜாதகத்தை கணிச்சு தீர்வு பெற முடியும். நம்பரை நோட் பண்ணிக்கோங்க, தொண்ணூறு நாற்பத்தி மூணு அறுபத்தி மூணு எழுபத்தஞ்சு பன்னெண்டு. இந்த நம்பருக்கு போன் பண்ணி உங்களோட ஜாதகத்துல இருக்கும் டீட்டெயில சொன்னாலே போதும். வந்த பிரச்சனை, வர வேண்டிய பிரச்சனை எப்படி தீர்க்கணும், இது பத்தின முழுமையான தகவலையுமே அவங்க உங்களுக்கு சொல்லிடுவாங்க. இது ஏன் இப்படி உங்ககிட்ட சொல்றோம்னா, நிறைய பேர் இவங்க கிட்ட போன் மூலியமாவே இவங்களோட ஜாதகத்தை கணிச்சு இப்போ அவங்களோட வாழ்க்கையில தொழில் ரீதியாகவும் சரி, குடும்ப ரீதியாகவும் சரி இருந்த பிரச்சனைகள் தீர்ந்து நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டதா சொன்னாங்க. அதனாலதான் கஷ்டப்படுற மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த நம்பர் உதவும் அப்படிங்கிற நம்பிக்கையில கொடுத்துருக்கோம். டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கு, பயன்படுத்திக்கோங்க. மிதுனம் ராசியில் இருக்கக்கூடிய மிருகசீரிடம் மூன்று நான்காம் பாதம் கொண்டவங்களுக்கு முயற்சியால் முன்னேறக்கூடியவங்க தாங்க இந்த மிருகசீரிடம் நட்சத்திரக்காரங்க. பிறந்திருக்கும் சித்திரை மாதம் உங்களுக்கு மிகவும் யோகமான மாதமா அமைஞ்சிருக்கு. முயற்சிகள் ஒவ்வொன்றும் வெற்றி பெற்று கொடுக்கும். செவ்வாய் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சஞ்சாரம் போய் செய்யும் பொழுது சில நெருக்கடிகளை ஏற்படுத்தினாலுமே பதினோரில் உச்சமா சஞ்சரிக்கும் சூரியன் உங்களோட நிலைகள்ல நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவார். பெரிய திட்டங்களை தீர்ச்சி அதில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பும் அமையும். ஏன் அது மட்டும் இல்லாம முடங்கி கிடந்த தொழில்ல நல்ல ஒரு முன்னேற்றமும் வரும். ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் லாபத்தை கொடுக்கும். கூட்டு தொழிலில் இருந்த சங்கடங்கள் காணாமல் போகும். தொழில் வியாபாரத்தின் லாபம் அதிகரிக்கும். தந்தையின் நிலையில நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். அரசியல்வாதிகள் செல்வாக்குடன் இருக்க போறீங்க. சிலருக்கு எல்லாமே புதிய பொறுப்பு பதவிகள் கிடைக்கும். ராசிநாதன் புதன் பத்து மற்றும் பதினோராம் இடங்களில் சஞ்சாரம் செய்யும் பொழுது யோக பலன்களை வழங்கிடுவார். அந்த சமயத்துல நீங்க செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே சிறப்பான பயனையும் பலன்களையும் பெற்றுக் கொடுக்கும்.
திட்டங்களை வெற்றி பெற வைப்பார். வியாபாரிகள், கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். எதிர்பார்த்த பணம் வந்து சேரும். வெளிநாட்டு முயற்சி சாதகமா இருக்கும். விரய ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குருவே மே பதினோராம் வரைக்குமே அவரோட பார்வைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு நன்மை தரும் வகையில் அமைஞ்சிருக்கு. இந்த சமயம் எதிர்ப்புகள் இல்லாம செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு. முன்னேற்றம் உண்டாகும். மாணவர்களுக்கு முன்னேற்றமான காலமாக இந்த காலகட்டம் அமையும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு முதலிடத்தை பிடிக்கும் நோக்கத்தோடு செயல்படக்கூடியவங்க தான் திருவாதிரை. உங்களுக்கு இந்த சித்திரை மாதம் முன்னேற்றம் தரும் மாதமா அமைஞ்சிருக்கு. மாத தொடக்கத்தில் பத்தில் சஞ்சரிக்கும் புதனும் ராகுவும் முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார். வியாபாரம் தொழிலில் நல்ல ஒரு லாபம் வரும். வெளிநாட்டு முயற்சிகள் சாதகமாகும். ஏப்ரல் இருபத்தி ஆறு முதல் பாக்கியஸ்தானத்திற்கு குரு பெயர்ச்சியாகும் பொழுது ராகு பொருளாதார நிலையில யோகத்தை கொடுப்பார். புதிய திட்டங்களை தீட்டி வைப்பார். நினைத்த வேலைகளை நடத்தி வைப்பார். அதில் நல்ல ஒரு லாபமும் வரும். கேது மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கும் பொழுது முயற்சிகள் வெற்றியடையும். தடைபட்டிருந்த வேலைகள் ஒவ்வொன்றா நடக்கும். புதன் சாதகமா இருக்கும் பொழுது வியாபாரிகளுக்கு புதிய ஒப்பந்தம் உண்டாகும். வங்கியில் கேட்டிருந்த பணம் தக்க சமயத்தில் வந்து சேரும். அரசு வழியில் தொழில் தொடங்க அனுமதி கிடைக்கும். வர வேண்டிய பணம் கை வந்து சேரும். வெளிநாடு செல்வதற்காக மாணவர்கள் முயற்சி செஞ்சீங்கன்னா அதற்குரிய வாய்ப்பு இப்போ அமையும். இருந்தாலுமே இரண்டில் செவ்வாய் சஞ்சாரம், குடும்பத்தின் மீது அக்கறை செலுத்துவதும் வார்த்தைகளில் நிதானம் காப்பதும் நன்மையை தரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மாணவர்களுக்குமே படிப்பு விஷயத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். விவசாயிகள் கவனமா செயல்படுறது நல்லது. புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம் கொண்ட உங்களுக்கு சூழ்நிலை அறிந்து செயல்படும் உங்களுக்கு சித்திரை மாதம் அதிர்ஷ்டமான ஒரு மாதம். குரு பகவான் விரைய சாணத்தில் இருக்கும் பொழுது சுப செலவுகள் அதிகரித்து காணப்படும். இடம், வீடு, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. மேலும் உங்களுக்கு குரு பகவானின் பார்வை உடல் நிலையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. மனதில் இருந்த பயம் நீங்கும், குழப்பம் விலகும், குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும், எதிர்பார்ப்பு விலகும். இழுபறியா இருந்த வழக்கு விவகாரங்களுமே உங்களுக்கு சாதகமான பயனை பெற்றுக் கொடுக்கும். மறைந்திருந்த புகழ் வெளிப்படும். சமூக அந்தஸ்து உயர்ந்து காணப்படும். இந்த நிலையில் பதினொன்றில் உள்ள சூரியன் செயல்களில் லாபத்தை ஏற்படுத்துவார். வியாபாரம் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய யோகம் இருக்கு. பெற வேண்டிய பணம் வந்து சேரும். ஏப்ரல் இருபத்தி ஆறு வரைக்குமே ராகு கேது சாதகமா இருக்கிறதுனால நீங்க தைரியமா செயல்பட்டா நினைச்ச விஷயத்தை எல்லாமே உங்களால் சாதிக்க முடியும் எளிய வகையில. இந்த மாதம் முழுவதுமே புதன் சாதகமாக இருக்கிறதுனால நினைச்ச வேலைகளை நினைச்சபடி நடத்தி முடிப்பீங்க. கலைஞர்கள், வியாபாரிகள் புதிய ஒப்பந்தத்தில் கையெழுத்திடக்கூடிய யோகம் இருக்கு. ஏன் இதுவரைக்கும் ஒரு நிலத்தை வாங்கணும்னு நினைச்சு வாங்க முடியாம போயிருக்கும். அந்த ஆசையுமே இப்ப நிறைவேறும். ஆமாங்க, வாங்க நினைத்த சொத்தை வாங்குவீங்க. ஒன்பதில் உள்ள சனி பகவான் முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கார். இதுவரை சந்தித்து வந்த பிரச்சனைகள் மறையும். கணவன் மனைவி உறவில் ஒற்றுமை அதிகரிக்கும். பிள்ளைகளால் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வந்துடும். மாணவர்களுக்கு படிப்பு விஷயத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். தொழிலாளர்கள் எதிர்பார்ப்பு பூர்த்தி அடையும். நீங்க சொல்றத உங்களோட மேல் அதிகாரி காது கொடுத்து கேட்க போறார். இதன் மூலம் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களை நீங்க அனுபவிக்க முடியும்.
முன்பு சொன்னது போலதாங்க, உங்களோட வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகள் தீர உங்களோட குலதெய்வ வழிபாட்டை செவ்வாய்க்கிழமையில மேற்கொள்வதும் இஷ்ட தெய்வ வழிபாட்டை செவ்வாய்க்கிழமையில மேற்கொள்வதும் உங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். காரிய தடைகள் விலகி செல்வ நிலை மேலோங்கி வளர உங்களுடைய குலதெய்வம் மற்றும் இஷ்ட தெய்வம் கட்டாயம் உறுதுணையா இருக்கும். மறக்காம செவ்வாய்க்கிழமையில இந்த இறை வழிபாடை மேற்கொண்டு வாங்க. கூடிய விரைவில் நன்மை நடக்கிறது நீங்க கண் கூட காண போறீங்க. ஏன்னா நண்பர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற பதிவுகள் நோட்டிபிகேஷன் மூலம் உடனுக்குடன் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.